மாண்பு தொகுதி மறு சீரமைப்பு செய்வது தமிழ்நாடு புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கும் இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகைக்கு கட்டுப்பாட்டுத் திட்டத்தை கடைபிடித்ததற்கான தண்டனையே அன்றி வேறு இல்லை முன்னாள் பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எ ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார் அதேபோல எண்பத்தி நாலு ஆவது சட்டத்திருத்தத்தின் மூலம் முன்னாள் பிரதமர் மாண்பும வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார் அப்போது அவர் சொன்ன காரணம் வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் தொகுதி மறுசீரமைப்பு செய்வது நியாயமாக இருக்காது என்பதே அந்த காரணம் இப்போதும் அப்படியேதான் இருக்கிறது எனவே தொகுதி மறுசீரமைப்பு தேவையற்றது இப்போது இருக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு என்ற எண்ணிக்கையை தொடர வேண்டும் என்பதே தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடாகும் என்ன சொல்லி அதுதான் காலையில் அந்த குண்டான இதை உங்களுக்கு அறிக்கையாக கொடுத்துருந்தார் அதோடைய அடிப்படையில் தான் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அவர் சொன்னதை நாங்கள் வந்து போய் சுருக்கமாக போய் இந்த இடத்துல நம்ம மீட்டிங் கருத்து எடுத்து வச்சதுக்கு அங்கே தமிழ்நாடு அரசுக்கு செய்யல என்ன சொல்லியிருந்தாங்க ஆமா எல்லாருமே அனைத்து கட்சியுமே வந்து வந்து சொல்லி இருக்குதுன்னு இருக்குது எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் காலையில அதுக்கு உண்டான அறிக்கையை வந்து உங்களுக்கு வெளியிட்டு இருக்கிறாரு அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டத்துல நான் பேசியிருக்கிறோம் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களுக்கு அந்த அறிக்கையிலே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம் என்பது இந்த நேரத்தில் தெரியுது தமிழக அரசுக்கு முழு ஆதரவு இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசுக்கு முழு ஒத்துழைப்பு இருக்கு இல்லைங்க அதுதான் உங்களுக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கிறதே இப்போ இருந்தால் போதும் என்பதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்பதை தெல்ல தெளிவாக எங்கள் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம் நிலப்பாடு தெரிவிச்சுட்டீங்க இந்த விவகாரம் தொடர்பு தமிழக அரசுக்கு உங்கள் ஆதரவு இருக்குமா முழு ஆதரவு ஏங்க இதுதான் அவங்களோட மீட்டிங்கு கூப்பிட்டு வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து கலந்துக்கணும் எங்களுடைய கருத்தை நாங்கள் வந்து பதிவு பண்ணிட்டோம் என்பது இந்த நேரத்துல தெரிவிச்சு தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுத வாய்ப்பு இருக்க தலைவர் விஜய் அவர்கள் எழுதுவாரா இந்த நிலைப்பாடு குறித்து கண்டிப்பா அது வந்து எங்கள் தலைவர் அவர்கள் முடிவு பண்ணுவார் போற போற போனா சொல்றேன் தனியாக ரெடியா ரெடியா ஒரு விம்ஷம் முதல் முறையாக தாவேகா சார்பில் ஒரு அரசு சார்ந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுக்கறீங்க எப்படி இருக்குது இது வந்து எங்கள் தலைவருடைய அறிவுத்திற்கு இது ஒரு முக்கியமான பிரச்சனை அதுவும் தமிழ்நாடு மக்களிடம் ஆகவே இதை நாங்கள் எங்கள் தலைவருடைய அறிவத்திற்கு நாங்கள் மற்ற கட்சிகள் வந்து இந்த தொகுதியினுடைய அதிகரிப்பு அப்படிங்கறது வந்து நான் நியாயப்படி இருக்கணும்னு சொல்லியிருந்தேங்க ஆனா தாவேக்கா மட்டும் இது தேவையே இல்லை இப்பொழுது

தமிழக முதல்வர் அவர்கள் வருமுன் காப்போம் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசு திட்டமிட்டு தமிழகத்தினுடைய குரவலையை நெரிக்கக்கூடிய ஒரு அம்சமாக ஒரு திட்டமாக ஒரு தொலைநோக்காக இந்த மொழியையும் இந்த இனத்தையும் இந்த மாநிலத்தினுடைய உரிமைகளையும் பறிப்பதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டமாகத்தான் இந்த நாடாளுமன்றத்தினுடைய மறவு செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை பார்க்கிறோம் இதிலே கலந்து கொண்ட அத்தனை கட்சி தலைவர்களுமே முதலமைச்சரவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அவர் இன்றைக்கு அறிவித்த அந்த தீர்மானங்களை எல்லாம் முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள் நான் ஒன்றிய அரசின் மூலமாக ஒன்றிய அரசிடத்தில் முக்குளத்தோர் புலிப்படையின் சார்பாக நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி மக்களுக்கான ஒரு அரசியல் ஒரு ஒன்றிய ஆட்சி யாருக்கானது மக்களுக்கானது அந்த மக்களுடைய மொழிக்கானது அந்த மொழி பேசுகின்ற மக்களுடைய நிலத்திற்கானது அந்த நிலத்திலே வாழக்கூடிய மக்களுடைய உரிமைகளுக்கானது இது முழுக்க முழுக்க இந்த ஒன்றிய அரசு இந்த உரிமைகளை பறிப்பதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டமாகத்தான் இந்த தொகுதி மறுவாய்வு திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஆகவே ஏற்கனவே இருப்பதை போல் தொடர்ச்சியாக இதே நிலைப்பாடு நிலைக்க வேண்டும் என்பதுதான் முக்குளத்தூர் புலிப்படை சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை இதைத்தான் அங்கே கலந்து கொண்ட அனைத்து கட்சி தலைவர்களுமே இதை முன்மொழிந்தார்கள் ஆகவே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் மு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையில் இன்றைக்கு இந்த தீர்மானங்களை வாசித்திருக்கிறார் ஆகவே இது நிச்சயமாக தமிழகம் மட்டுமல்ல தென் மாநிலங்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே இது பரவும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை இது ஒரு கற்பனையான கல்யாணம் இதுக்கு மாப்பிள்ளையில பொண்ணு இல்லை ஆனால் இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தேவையில்லாமல் கிளப்புறான்னு சொல்லி அண்ணாமலை கூப்பிட்றாரு அவர் கல்யாணமே இல்லைன்னு சொல்லுவார் அவர் வந்து கல்யாணமே இல்லை அது தாலி கட்டுறதுல அது என்ன தாலின்னு கேட்பார் அவர் இப்போ ஆம்பளை புருஷ இல்லை அவர் புருஷனா இல்லை அவர் ஆம்பளை தானான்னு கேட்பார் என்ன வேணாலும் கேட்பார் ஏன்னா அவர் வந்து திட்டமிட்டு அந்த ஒன்றிய அரசு குறிப்பாக அவருடைய பிஜேபியினுடைய தலைவர்கள் தலைமையிலே சொல்லக்கூடிய அந்த சதி திட்டங்களை அவர் பிறந்த இந்த மண்ணுக்கும் அவர் பேசுகின்ற இந்த தாய்மொழிக்கும் அவர் தொடர்ச்சியாகவே துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் அவர் தான் பேசுகின்ற தாய்மொழி அளிப்பதற்கு இந்திய என்கின்ற ஒரு மொழி ஒரு மூன்றா மூமூழிக் கொள்கை என்ற முகமொழியோடு வருகிறது என்று உணர்ந்துமே அவர் தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்புக்காக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மக்களுடைய உரிமைகளுக்கும் மிகப்பெரிய பாவத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து பாஜக தென் மாவட்டங்களில் பெருமளவில் வளர்ந்துருக்குன்னு அதெல்லாம் ஒன்றும் வளரலைங்க எதுவும் என்ன வளர்ந்துருக்கு பத்து காருக்கு இருபது காராயிருக்கும் இருபது கார் நாற்பது காராயிருக்கும் இருக்கிறவங்கலாம் யாருன்னு பாருங்கள் மேக்சிமம் ஆக்யூஸ்ட்டுங்க தான் இருக்காங்க வழக்கு ஆமா அதுல இருக்கக்கூடியவர் மேக்சிமம் குற்றம் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தானே பொறுப்பே கொடுக்கிறாரு அண்ணாமலை அவர்கள் சார் தலைவர் போலீஸா இருந்தாலும் போலீஸ் செய்யற காரியம்மா அது எந்த ஊர்ல எந்த போலீஸ் போலீஸு திருடனை பிடிக்கிறதுக்கு தான் போலீஸ் ஆனா திருடனை உருவாக்குறதுக்கு எந்த எப்படி பேர் அவருக்கு என்ன பேர் அவரை எப்படி நீங்க போலீஸ் சொல்லுவீங்க ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி குற்ற செயல்களில் ஈடுபடுகளை தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கடமை உள்ள ஒரு அதிகாரியாக இருந்தவர் இன்னைக்கு யார் மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு இருக்கக்கூடிய குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சிகளை பொறுப்பு கொடுக்குறாருன்னா அவர் என்ன போலீஸ் அவர் திருட்டு போலீஸா இருக்க முடியும் நன்றி